நாடு மிக நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு, கோடை மாலை பொழியும் நாடு, குளிர்ந்ததங்கள் வீசும் நாடு,
நல்ல நாடு புகழும் நாடு பொழியும் நாடு வீசும் நாடு
மாதம் ஒன்று மழை போலேயோ,
மாதம் ஒன்று மழை போலேயோ
வருடம் ஒன்றே போலிலையோ,
ஒரு மாதம் ஒன்று மழை போலேயோ
மாதம் ஒன்று மழை போலேயோ,
வருடம் ஒன்று பூவிலையோ
அருதாள் அறுத்து வர மறுதாள் பயிராகோ, மறுநாள் உள்ளாக
அருத்துவடி பயிராகும் உள்ளாகி
கைகளந்து தோடே கட்டோ ஆவி கட்டி போரடித்தார் வாழாது சன்னல் என்று ஆனை கட்டி போரடித்தார்.
கூடு போரடித்தார் ஜன்னல் ஆணை கட்டி போரடி
அழகு தீரே நாடதிலே
ஆணை கட்டி போரடி
ஆனை கட்டி போரடித்தார்.
நாடே.
அதாவது நீர்வளம், நிலவளம், கண்ணல் வளம், சென்னல் வளம், இப்படி சகல வளங்கள் ஒருங்கி அமைப்பெற்ற வட மதுராபுரி பட்டணத்தை அரசாட்சி புரிந்து வருகின்றார் உக்கிரசேன மன்னன்.
சரி. அம்மா. சரி. சரிதான். சரி.
இந்த உக்கிரசேன மன்னன் சீதேவி மணமுடித்து சிறப்புடனே வாழ்ந்து வருகின்றார்.
அம்மா. சரி.
வாழ்ந்து வரக்கூடிய சமயம் குழந்தை செல்வம் இல்லாமல் வாட்டத்தோடு இருக்கு ஆதி சிவனுடைய அருளாலை கருவுற்றார்கள்.
அம்மா. சரி. சரிதான்.
கர்ப்பமுற்ற மாதம் தெரிகின்றது.
அம்மா.
மங்கை இருக்கும் மைனோக அழகான ஆண் குழந்தை வந்து பிறந்தது.
சரி. குழந்தை பிறந்த உடனே பாருங்கள், குழந்தையுடைய பலாபலனை பார்க்க வேண்டும் என்று சொல்லி அரண்மனை கடிதலை வரவழைத்து பாருங்கள், இந்த குழந்தைக்கு பிறப்பியத்தை எழுதி கடித்து சொல்ல சொன்னார்கள். அப்படி சொல்லுகின்ற பொழுது அரண்மனை கடிதம் சொல்லுகின்றார், இந்த பிள்ளையானது வருங்காலத்தில் உங்களுக்கும் ஆகாது, உங்கள் குடும்பத்துக்கும் ஆகாது, சுருக்கமாக சொல்ல போனால் இந்த நாட்டுக்கு ஆகாது, இந்த பிள்ளையை நீங்கள் வளர்ப்பதை விட இப்பொழுது தலையை திருக்கி கொள்வது சிறந்தது என்று சொன்னார்கள்.
சரி. ஆமா. சரி.
சொல்லிவிட்டு கடிதம் சென்று விட்டார்கள்.
ஆமா.
அவன் மன்னவன் பார்த்தா நமக்காகவில்லை என்றாலும் பரவாயில்லை, நம் நாட்டு மக்களுக்காக இல்லை என்று சொன்ன பிறகு இந்த பிள்ளை நமக்கு தேவையில்லை என்று சொல்லி.
இந்த நாட்டில் இருப்பதை விட வேறு எங்கேயாவது சென்று வளரட்டும் என்று சொல்லி ஒரு கஞ்ச பாத்திரத்தில் வைத்து அந்த குழந்தை அப்படியே பாருங்க ஆற்றில் விட்டு விட்டார்கள்.
சரி. அம்மா.
ஒரு வாசகத்தையும் எழுதி வைத்தார்கள்.
சரி.
இந்த குழந்தை உக்கிரசேன மன்னனுக்கும் சீதேவிக்கும் பிறந்த குழந்தை என்று தெளிவாக எழுதி வாசகத்தை உள்ளே வைத்து அந்த குழந்தையை உள்ளே வைத்து பாருங்கள்.
எப்படி? அம்மா. சபாஷ். சரி. ஆகா.
அப்படியே கஞ்ச பாத்திரத்தை ஆற்றி விட்டார்கள்.
சரியா?
இந்த கஞ்ச பாத்திரமானது அங்கே மந்திரகிரி நாட்டை நோக்கி வருகின்றது.
ஆமாம்மா. சரி.
அந்த மந்திரகிரி நாட்டை அரசாட்சி புரிந்து வருகின்றார் ஆனை அரசன் திருத்தேவி.
அம்மா. அப்ப திருத்தேவி அம்மா பாருங்க, சேடி பெண் கொண்டு பாருங்கள், ஆற்றிலே நீராடி கொண்டிருக்கின்றார்கள். ஆற்றிலே இந்த கஞ்ச பாத்திரம் மிதந்து வந்து கொண்டிருக்கின்றது.
ஆமா
சரி.
பார்த்தவர்கள் அந்த கஞ்ச பாத்திரத்தை அழகாக பிடித்து கரைக்கு கொண்டு வந்தார்கள்.
ஆமா. சரி.
ஆமா,
ஆற்றில் கிடைத்தாலும் மண்ணுக்கு அடியிலே கிடைத்தாலும் அரசுக்கு சொந்தம்.
சரி.
நிச்சயம்.
ஆகையினால் அரண்மனைக்கு கொண்டு சென்றார்கள்.
அங்கே அரண்மனை கொண்டு சென்று அரசன் முன்பில் வைத்தார்.
சரி.
அரசன் திறந்து பார்த்தால் அழகான ஆண் குழந்தை, சொல்ல முடியாத மகிழ்ச்சி.
அம்மா. சரி.
இவர்களுக்கு பிள்ளை செல்வம் இல்லை பாருங்கள்.
அம்மா.
அந்த பிள்ளையின் அவர்களுடைய பிள்ளையாக வளர்த்தார்கள்.
அப்பொழுது அந்த ஓலையும் பார்த்தார்கள். வடமதுராபுரி ஆட்சி செய்யக்கூடிய உக்கரசனுடைய பிள்ளை என்று எழுதியிருந்தது.
ஆமா,
சரி, என்னைக்காவது ஒரு நாளைக்கு தேவைப்படும் என்று சொல்லி பாருங்கள், அந்த சுவடியும் எடுத்து வைத்துக் கொண்டார்கள்.
சரி.
இப்படியாக இந்த குழந்தைக்கு பொருத்தமான பெயராக சூட்டினார்கள்.
சரி.
இந்த குழந்தையான கஞ்ச மாத்திரத்தில் வந்தபடியினால் கம்சராஜன் என்று பெயராக சூட்டினார்கள்.
அம்மா. சபாஸ்.
பெயர் கொடுத்து வளர்த்து வருகின்றார்கள்.
சரி. அகா.
இந்த கம்சன் பாருங்கள் எப்படி வளர்த்து வருகின்றான்.
சரிதான். எப்படி
1 2 நல்ல வயதாகி உயர் 3 நாளாகி நான்கானே நல்ல திருவயதில் திருவயதில் நடந்து ஓடி விளையாடி திருவயதில் அழகுடனே வளர்த்து வருகின்றார் இந்த கம்சராஜன்.
சரி.
1 வயது 2 வயது உச்சம் 3 வயதாகி முடி இறங்கி காது குத்தினார்கள்.
அம்மா. சரி.
4ஆம் வயது நடந்தோடி விளையாடி
5 வயதை பாடசாலையை படிக்க வைத்தார்கள்.
அங்கே சென்று படித்தானா இவன் சரியாக படிக்கவில்லை.
சரி. அம்மா.
அரசன் மைந்தன் என்ற ஆணவத்தோடு பேசினான். இதை எறிந்த அண்ணாவை பாருங்கள், அவனை அடித்தார்.
சரி. அம்மா. சரி.
நீ ஒரு ஆட்சி வந்தவன் ஒரு அனாதையடா, அரசன் குழந்தை இல்லை என்று சொன்னார்.
அதான் அவன் பள்ளிக்கூடத்தை பாருங்கள், அந்த மாணவர்களுக்கு மத்தியில் நீ அனாதை என்று சொன்னவர்களை பாருங்கள், இந்த கம்சனுக்கு வேதனையாக இருந்தது.
சரி.
இனிமேல் இந்த நாட்டுக்குள்ளே இருந்தால் நம்மளை யாரும் மதிக்க மாட்டார்கள்.
ஆமா.
ஆகையினால் இந்த நாடு தேவையில்லை, இந்த அரண்மனை வாழ்வு நமக்கு தேவையில்லை என்று சொல்லி வெறுப்போடு பாருங்கள் அந்த நாட்டை விட்டு செல்கின்றார்.
நாட்டை விட்டு புறப்பட்டான்.
சரி.
எங்கு செல்வது தெரியாமல் கால் போன திசைக்கே வருகின்றார்.
சரி.
நடந்து வரக்கூடிய சமயம் தென்மதுராபுரிக்கு வந்தான் இந்த கம்சன்.
சரிதான். சரி.
அங்கே வந்து என்ன செய்வதென்று அறியாமல் இருக்கும் பொழுது அந்த தென்மதுராபுரியிலே குருவாகி வசுதேவர் அங்கே இருக்கக்கூடிய சிறு பாலகருக்கு வில்வித்தையெல்லாம் கற்றுக் கொடுத்துக் கொண்டிருந்தார்.
ஆமா. சரி. அம்மா.
இதை பார்த்த இந்த கம்சன் பாருங்கள், அதே போல செய்து பார்த்தார்.
சரி. சரி.
அங்கே குருவாகி வசுதேவர் கம்சனை அழைத்து அங்கு வேண்டி வித்தையெல்லாம் சொல்லிக் கொடுத்தார்.
அம்மா. சரி. சரி.
அத்தனை வித்தை கற்றுக்கொண்டான் கம்சன்.
சரிதான்.
ஆனா அனாதை என்று சொன்னார், ஆதரவாக ஏற்றுக்கொண்டார்.
அக்கா. அம்மா.
அத்தனை வித்தை கற்றுக்கொண்டு பாருங்கள், இவன் கட்டில வாழையாக இருக்கின்றான்.
சரி. சரிதான்.
அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் பாருங்கள், இந்த தென்மதுராபுரி அபகரிக்க வேண்டும் என்று சொல்லி யார் வருகின்றார்கள்?
அம்மா. சரி. யாரும் வருகின்றார்கள்?
சிம்ம நாட்டைச் சேர்ந்த சிம்ம வாகனம் போர் எடுத்து வந்தார்.
அப்ப அவனோடு சண்டை செய்யக்கூடிய அளவுக்கு பாருங்கள் இந்த மன்னவனுக்கு படைபலம் கிடையாது.
ஆமா,
சரி.
உடனே என்ன செய்கிறார்கள் சொன்னால், இந்த சிம்ம வாகனத்தை யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களுக்கு என்னுடைய நாட்டின் பாதையினுடைய மகளையும் மணமுடித்துக் கொடுக்கிறேன் என்று சொல்லி பறை சாட்ட சொன்னார்.
ஆமா. சரி.
இந்த பறை ஓசையானது பாருங்கள் இந்த கம்சனுடைய காதிலே கேட்டது.
கேட்டு பாருங்கள். உடனே குருவாய் வசுதேவரிடத்திலிருந்து விடைபெற்று இப்போதே சென்று எதிரியை கொண்டு வெற்றி மாலை சூடுகிறேன் என்று சொல்லி குருவிடத்தில் விடைபெற்று புறப்பட்டு வந்து சராசந்த மன்னனிடத்தில் வாருங்கள், கொஞ்சம் படைகளை வாங்கிக் கொண்டு அந்த சிம்ம வாகனனை எதிர்த்து சண்டை செய்கின்றார்.
சரி. சரி. அம்மா. சரிதான். ஆமாம்மா. சரி.
எப்படி சண்டை செய்கின்றார் பாருங்கள்.
எப்படி செய்தாள்?
அவனோட படையோ இவனோட படையோ
அவனோட படையும் இவனோட படையும்
ஆயுதம் எடுத்து சண்டைகள் செய்ய
ஆயுதம் எடுத்து சண்டைகள் செய்ய
பதற பதற படைகளுமான
பதற பதற படைகளுமாலே ஐயோ ஐயோ சும்மா வந்தோ
ஐயோ ஐயோ சும்மால வந்தோம் கம்சராஜன் கையதினாலே
கம்சராஜன் கையதினாலே
கனக படைகள் மாண்டது வாரார்.
கனக படைகளும் ஆடுது வாரான்.
சிம்ம வாகனம் தனித்துமை நின்றார்.
வாகனம் தனித்துமை நின்றான்.
சீரிய கம்சன் அவனையும் கொன்றார். இந்த கம்சராஜன் பாருங்கள், சிம்ம வாகனம் கொண்டு வந்த படையோடு சண்டை செய்கின்றார்.
அம்மா. சரி.
அத்தனை படையும் அழித்தார்.
சரி.
சிம்ம வாகனம் தனித்து நின்றான்.
சரி.
சீரிய கம்சன் அவனையும் கொன்றான்.
அம்மா.
வெற்றி வெற்றி என்று சொல்லி வெற்றி முரசு அடிக்க இந்த சராசந்த மன்னன் மகிழ்ச்சி கொண்டார்.
சரி.
சரி.
இந்த கம்சனுக்கு நாம் சொன்னபடி அடகுட நாட்டில் பாதி கொடுக்க வேண்டும், மகளை மணமுடித்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தாய் தகப்பன் யார் என்று கேட்டார்கள்.
அம்மா. சரி. அம்மா. அம்மா, மந்திரிகள் ஆட்சி செய்யக்கூடிய ஆணையரசன் திருத்தவி என்று சொன்னார்கள்.
ஆணையரசன். ஆமா
சரி.
உடனே ஆணையரசனுக்கு திருத்தவிக்கு பாருங்கள் தூதுமணி அனுப்பினார்கள் நடந்த செய்தி சொல்வதற்காக.
ஆமா.
அவ ஆணையரசனும் திருத்தவி சொன்னார்கள், அவன் எங்களுக்கு பிள்ளை கிடையாது, எடுத்து வளர்த்த பிள்ளை, எடுத்து வளர்த்த அந்த அன்பு கூட இல்லாமல் எங்களை விட்டு சென்று விட்டார்.
சரி.
ஆனா வடமதுராபுரி ஆட்சி செய்யக்கூடிய உக்கிரசேனுடைய பிள்ளை அவன் ஆட்சியில் வந்தால் அனாதை நாங்கள் எடுத்து வளர்த்த ஒரு வாசகம் இருக்கு என்று சொல்லி சொன்னார்கள்.
அம்மா. சரி. ஆமா.
நாங்கள் வரமாட்டோம், எங்களுக்கு திருமணத்துக்கு வர வேண்டிய தேவையில்லை என்று சொல்லி அனுப்பினார்கள்.
அடுத்தபடியாக இதை அறிந்த இந்த சராசந்தன் நேரே பாருங்கள் வடமதுராபுரிக்கு வாசகம் எழுதி அனுப்பினார்.
சரி. அம்மா.
உக்கிரசேன மன்னன் சொல்கின்றார், பெற்ற அன்பை பேராற்று விட்டு விட்டோம், எங்களுக்கும் அந்த குழந்தைக்கு சம்மதம் இல்லை என்று சொன்னார்.
சரி. அம்மா. சரி.
உடனே பாருங்கள் இந்த சராசந்த மன்னன் என்னதான் இருந்தாலும் இந்த கம்சன் அரசனுடைய மைந்தன், ஆகையினால் நம்முடைய மகளை மணமுடித்து கொடுக்கலாம் என்று சொல்லி மணமுடித்து வைத்தார்.
அவன். சரி. அவன். சரி. சரிதான்.
திருமணம் முடிந்தவுடனே பார்த்தார் இந்த கம்சன், நமக்கென்று நாடு இருக்கின்றது வடமதுராபுரி பட்டணம், அங்கு சென்றுதான் அரசாட்சி புரிய வேண்டும்
அம்மா. சரி. மாமனார் நாடு நாடு நமக்கு தேவையில்லை.
என்று சொல்லி
சரி.
அவன்.
மனைவியை கரம் பிடித்தான். அங்கே மாமனாரிடத்தில் விடைபெற்று குருவாகி வசுதேவரை அழைத்துக் கொண்டு வடமதுராபுரி பட்டணத்திற்கு வந்தார்.
சரி. அம்மா. சரி. சபாஸ்.
அங்கே வந்து சபை என்று சொன்னார்.
சரி.
அடே மந்திரி, தூதுவர்களே, இனிமே இந்த நாட்டுக்கு நான் தான் அரசன், உக்கிரசேன மன்னன் சீதேவி பெற்ற பிள்ளை நான் தான் தலைமகன் கம்சன்.
என்ன? அம்மா. சரி. அம்மா.
இவ்வாறு இப்போது ஆணையிடுகின்ற இரண்டு பேர் விடைத்து பாதாள சிறையில் அடைப்பார்.
என்ன? சரி. என்னுடைய சொல்லை யாராவது கேட்பதற்கு மறுத்து என்று சொன்னால் அத்தனை பேருடைய உரை வாழ்க்கை உங்களை இரையாக்கி விடுவேன்.
இது சொன்ன உடனே எல்லோரும் பயந்து வாருங்கள்.
சரி.
உக்கிரசேன மன்னன் சீதையை வைத்து பாதாள சிறையிலே அடைத்தார்கள்.
அம்மா. சரி.
இப்படி அடைத்திருக்க ராஜசபையில் அப்படி அரிய சிம்மாசனத்தில் அமர்ந்தான்.
சரியா. அம்மா.
தனக்கு தானே தங்க முடி சூட்டிக் கொண்டான்.
சரி.
செங்கோலை கரமடித்தான்.
அம்மா.
அரசாற்று புரிந்தான் இந்த கம்சன்.
அம்மா.
ஆனால் ஒன்று, இவனுக்கு பிறகு இரண்டு பெண் குழந்தை பிறந்தது, தேவகி ரோகிணி.
சரி. சரி. அம்மா.
அந்த இரண்டு பெண் குழந்தையும் பாருங்கள், தங்கை என்று அதை அழகாக அன்போடு ஏற்றுக்கொண்டார்.
சரி. அவ நமக்கு அவருக்கு பாருங்கள், சண்டை பயிற்சி கற்றுக் கொடுத்த வசுதேவருக்கு ரெண்டு பெண்களையும் பாருங்கள் தட்சணையாக குரு காணிக்கையாக மணமுடித்து கொடுத்தான்.
சிறு திருமணம் முடித்து கொடுத்து அங்கேயே அமரவை செய்தார்.
சரி.
இப்படி இருக்கக்கூடிய சமயம் பாருங்கள், அந்த நாட்டை சேர்ந்த சம்சாரிகள் வேண்டிய பயிர்களை உண்டு செய்தார்கள்.
சரியா? ஆமா. சரி.
அத்தனை பயிர்களும் வனவிலங்குகள் அளித்தது.
அம்மா.
பார்த்தால் இந்த கம்சன் வனவிலங்குகளை கொல்ல வேண்டும் என்று சொல்லி வேட்டையாட வேண்டும் என்று சொல்லி புறப்பட்டார்.
சரி. அம்மா. சரிதான்.
தங்கைமார்கள் நாங்களும் வருகிறோம் என்று சொன்னார்கள்.
சரி, அப்படின்னா மைத்துனையும் அழைத்து வாருங்கள் என்று சொன்ன உடனே வசுதேவரை அழைத்துக் கொண்டு தங்கைமார்களை அழைத்துக் கொண்டு வேண்டிய படைகளை அழைத்துக் கொண்டு வேட்டையாடுவதற்காக கம்சன் வருகின்றார். சரி.
அங்கே வனத்தில் வந்து எப்படி வேட்டையாடுகின்ற பாருங்கள்.
சரி. எப்படி ஆடுகின்றார்கள்?
கண்ட கண்ட மிருகங்களை மிருகங்களை
ஆமா, மிருகங்களை.
காட்டில் வதை செய்யுகிறார் செய்யுகிறார்.
ஆமா, கண்ட கண்ட மிருகங்களை மிருகங்களை
மிருகங்களை
காட்டில் வதை செய்யுகிறார் செய்யுகிறார்.
வனத்தில் உள்ள மிருகங்களை மிருகங்களை
மிருகங்களை
வானவதை செய்யுகிறார் செய்யுகிறார்.
ஆமா, வனத்தில் உள்ள மிருகங்களை மிருகங்களை
மிருகங்களை.
வானவதை செய்யுகிறார் செய்யுகிறார்.
இந்த கம்சன் பாருங்கள், தங்கையோடு தங்க மைத்துனனோடு அங்கே வந்து வேட்டையாடுகின்றார்கள்.
சரி. சரிதான்.
அங்கே இருக்கக்கூடிய மிருகத்தை கொன்று குவித்தார். அந்த சமயத்தில் தங்கைமார் இரண்டு பேருக்கும் தண்ணீர் தாகம் ஏற்பட்டது.
ஆமா. சரி.
அந்நிடத்தில் தண்ணீர் என்று கேட்டார்கள்.
அம்மா.
உடனே பாருங்கள், தண்ணீரை தேடி பார்க்கிற தண்ணீர் கிடைக்கவில்லை.
சரி.
பெரிய கவலையோடு ஒரு மாமரத்தடியே அமர்ந்து
அங்கே துர்வாச மகாமுனிவர் சாப்பிடக்கூடிய மாங்கனியார் அந்த மாமரத்தை பார்த்து தொங்கிக் கொண்டிருந்தது.
உடனே அஸ்திரம் கொடுத்து அந்த மாங்கனியை கொய்தெடுத்து தங்கிமார் இரண்டு பேருக்கும் பங்கு வைத்துக் கொடுத்தார்.
சரி.
சாப்பிட்டார்கள் இரண்டு பேர்களும்.
சரி.
அங்கே முனிவர் வந்து மாங்கனியை சாப்பிட வேண்டும் என்று பார்க்கும்போது மாங்கனியை காணவில்லை.
சரி. அம்மா.
யார் எடுத்து சென்றார் என்று சொல்லி ஞானக்கண்ணால் பார்க்கின்றார்.
சரி.
கம்சன் எடுத்து சென்று தங்கிமாருக்கு பங்கிட்டு கொடுத்ததை அறிந்தார்.
நேர பாருங்க, கம்சன் இருக்கக்கூடிய இடத்திற்கு வந்து அந்த கம்சனுக்கு ஒரு சாபத்தை கொடுக்கின்றார்.
அடே கம்சா, நான் அருந்த வேண்டிய மாங்கனி உன் தங்கிமார் இரண்டு பேருக்கும் பங்கு வைத்து கொடுத்தபடியினால் அடே கம்சா, உன் தங்கை திருவயிற்றில் பிறக்குமடா ஆண் குழந்தை, எட்டாவது ஆண் குழந்தை,
என்ன? சரி. சரி. ஆமாம்மா. ஆமா,
ஆண் குழந்தை உன்னோடைய தலையறுக்கோ
ஆமா, ஆமா, எட்டாவது
ஆண் குழந்தை.
உன்னோடைய தலையேறு.
அடே கம்சா, உன் தங்கை திருவயிற்று பிறக்குமடா ஆண் குழந்தை, எட்டாவது ஆண் குழந்தை உன்னுடைய தப்பாது
என்ன? சரி. என்று மகாமுனிவர் சாபத்தை கொடுத்து விட்டு சென்றார்கள்.
சரி.
கம்சன் பார்த்தான், தங்கை உயிரோடு இருந்தால் தானே நம்ம குழந்தை பிறக்கக்கூடிய தலை அறுக்கும்.
சரி. எடுத்தான் வாளாயுதத்தை.
சரி.
மந்திரி தடுத்து நிறுத்தினார்.
அம்மா.
அரசே, உன் தங்கிமார் இப்போது கொல்ல வேண்டாம், தனித்தனி சிறையில் அடைத்து வைக்கலாமே
என்ன? சரி. அப்படி அடைத்து வைத்தால் எப்படி குழந்தை பிறக்கும், எப்படி தலை அறுக்கும் சரி.
என்று தனித்தனி சிறையில் அடைத்தார்கள்.
மைத்துனன் வசுதேவரை ஒரு சிறையில் அடைத்து வைத்தார்கள்.
அங்கே தங்கிமார் இரண்டு பேரும் தனித்தனி சிறையில் அடைத்தார்கள்.
ஆமா.
சரி.
இப்படியாகவே கொடுங்கோல் ஆட்சி செய்து வந்தான்.
அம்மா.
முனிவர் கொடுத்த சாபம் பொய்யாக போகுமா? அது பாருங்கள், காற்றடித்து தாளை போட்டது போல் தேவகியின் திருவயிற்றில் ஒரு ஆண் குழந்தை வந்து பிறந்தது.
சரி. அதான். சரி.
முதல் பிறந்த குழந்தையை அங்கே வந்தான் இந்த கம்சன்.
சரிதான். அம்மா. சரி.
எடுத்து அப்படியே ஆகாயத்தில் போட்டு வாள் கொண்டு வெட்டினான். ஒரு குழந்தை இல்லை, இரண்டு குழந்தை இல்லை, தங்கை வயிற்று பிறக்கக்கூடிய 6 குழந்தை கொன்றான்.
சரி. அம்மா. சரி.
பாருங்கள், எத்தனை உயிரானது கைலாசமலை சூழ்ந்து நின்றது.
அதான். சரி.
பார்த்தான் சிவபெருமான், இந்த படுபாவி கம்சனை உடனே அழிக்க வேண்டும்.
அம்மா.
அழிக்கும் கர்த்தா யார்? பரந்தாமன்.
சரி.
உடனே வர வேண்டும் என்று சொல்லி அத்தானை நினைத்தவுடனே பரந்தாமன் வந்தார்.
அம்மா. சரிதான்.
என்னவென்று கேட்டார்.
அம்மா.
அத்தான், நீங்கள் சென்று அந்த கம்சனை கொல்ல வேண்டும்.
என்ன? ஒவ்வொரு குழந்தையாக கொண்டு கொண்டிருக்கின்றால் செய்த கெட்டதுகளெல்லாம் இந்த வெள்ளிமலையில் இருளாக சுட்டு கொண்டிருக்கின்றது.
ஆமா.
ஆகவே நீங்கள் சிந்தனை செய்ய வேண்டும், அந்த கம்சனுடைய தலை அறுக்க வேண்டும் என்று சொன்ன உடனே
அந்த கம்சனை கொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு சாபம், உனக்கு தங்கி வயிற்று 8வது குழந்தை பிறக்கும், அந்த குழந்தையால் அவனுக்கு ஆபத்து என்று முனிவர் சாபம் கொடுத்திருக்கின்றார்.
சரி. சரி. அவன். சரி.
8வது குழந்தையாக நான் பிறக்க வேண்டும்.
சரி.
இதற்கு முன்னால் 6 குழந்தை பிறந்திருக்கின்றது.
அம்மா. சரி.
7வது குழந்தையாகவே ஆதி சேடனாகிய நாகம் அங்கே தேவி வயிற்று கருவாக தரித்து, அது அல்லாமல் சென்று ரோகிணி வயிற்று உருவாக தரித்து ஆயிரவாடி பட்டணத்திலே அந்த குழந்தை பிறந்து பலராமனாக வளர வேண்டும்.
சரிதான். அம்மா. சரி. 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 அம்மா. சரிதான்.
அதன் பிறகு 8வது குழந்தையாகவே நான் சென்று தேவியம்மா திருவயிற்று பிறப்பேன்.
அதான். சரி.
என் தங்கை பத்திரகாளி ஆயர்பாடி பட்டணத்தில் அசோதை திருவயிற்று பிறக்க வேண்டும்.
சரி. அம்மா. சரி.
அங்கே ஆயர்பாடி பட்டணத்தில் பிறந்த பத்திரகாளி இங்கு வர வேண்டும்.
அம்மா.
நான் ஆயர்பாடி சென்று அங்கே ஆயர்பாடியிலே வளர்ந்து அந்த கம்சனை நான் கொல்வேன் என்று சொல்லி பாருங்கள்.
சரி. அம்மா. சரி. அம்மா.
பரம ரகசியம் என்று சொன்னார் இந்த பரந்தாமன்.
சரி.
ஆதி மாதவன் பாருங்கள், பரந்தாமன் சொன்னபடி அல்லது ஆதி சேடனாகிய நாகம் 7வது குழந்தையாகவே தேவகியம்மா திருவயிற்று கருவாக தரித்து அது அல்லாமல் சென்று ரோகிணியம்மா திருவயிற்று கருவாக வளர்ந்தது.
சரி. சரிதான். அம்மா. சரி. சரி.
அம்மா யாருக்கும் தெரியாமல் ஆயர்பாடி வந்தார்கள்.
சரி. அம்மா. சரிதான்.
அங்கே வந்து குழந்தை பெற்றார்கள்.
அம்மா.
அந்த ஆண் குழந்தைக்கு பலராமன் என்று வருத்தமான பெயராம சொல்லினார்கள்.
சரி.
ஆயர்பாடியிலே பலராமன் வளர்ந்து வருகின்றார்.
சரி.
இப்படி இருக்க கம்சனை கொல்ல வேண்டும் என்று சொல்லி என் பெருமாள் மாயவர் பாருங்கள்.
சரிதான். ஆமாம்மா. சரிதான்.
நட்ட நடே சாமத்திலே
அம்மா நட்டே நடு சாமத்திலோ
என் பெருமாள் தான் பிறந்தார்.
பெருமா தான் பிறந்தோ
தேவகியாள் திருவயிற்றில்
தேவகியா திருவயத்தோ
திருமாலோ தான் பிறந்தார்.
பெருமாளோ தான் பிறந்தோ
எட்டாவது குழந்தையாக,
குழந்தையாகி,
குழந்தையாக
குழந்தையாகி,
என் பெருமாள் தான் பிறந்தார்.
எட்டாவது குழந்தையாக,
குழந்தையாக.
எம்பெருமாள் தான் பிறந்த.
தேவியால் திருவயிற்று எட்டாவது குழந்தையாக என் பெருமாள் வந்து.
வந்தே பிறந்த.